Mind Blowing Vellore.
ஓம் முருகா முருகா. விரல் மாறன் ஐந்து மலர்வாழி சிந்த மிகவானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றில் உரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இந்த நெடி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான குன்றில் உறை லுறவர்கந்த மதியாளா. மலை மாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிருதாணி ரிஞ்சு மடியாரி கைஞ்சல் கலைவோனே அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே. சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாழி சிந்த ஐந்து மலர் பாணங்களையும் செலுத்த வானிலிருந்து மீது வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாத தந்தம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றில் உறை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணி மாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. மறிமானு கந்த இறையோ இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபுரான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே மலை மாவு சிந்த கிரலஞ்ச மலையும் மாமரமும் வீழ்ந்து படவும், அலைவேலை என்று அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும், வடிவேலை இந்த அதிதீரா, கூறிய வேலை வீசிய அதிதீரனே, அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன் இருதாள் இறைஞ்சும் உனது இருதாள்களையும் வணங்கும் அடியார் இடைஞ்சல் களைவோனே, அடியார்களின் துயரை கலைப்பவனே, அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே, திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. மெதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற கூறவான குன்றி லுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இன்க நடி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான கந்த இறை ஒன்மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியானா. மலை மாவு சிந்த அலைவேலை எஞ்ச வடிவேலறிந்த அதிதீர அறிவாளறிந்து நிருதாளிரெஞ்சு மடியாரி தஞ்சல் களைவோனே. அழகான செம்பொன்மயில் மேலமர்ந்து அலைவாயு கந்த பெருமாளே சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாடி சிந்த ஐந்து மலர் பானங்களையும் செலுத்த வானிலிருந்து மிகு வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை கொண்டு நிதானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினைமதர் தந்தம் வசை கூற, வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற. குறவர் குன்றில் உறை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர, குழி துன்ப விரக மயக்கம் தீர, குழி மலர்ந்து நிருந்த மாலை பொழுதினிலே அணிமாலை தந்து நீ அணிந்த கரப்ப மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ, என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா? மறிமானு கந்த இறையோன் இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சீவப்பிரான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உன் உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலை மாவு சிந்த கிழஞ்ச மலையும் மாமரமும் வீழ்ந்து படவும் அலைவேலை என்ற அலைக்கடல் கொந்தளித்து அஞ்சவும் வடிவேலெறிலெறிந்த அதிதீரா கூறிய வேலை வீசிய அதிதிறனே அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன்னிருத்தால் இறைஞ்சும் உனது இருத்தாள்களையும் வணங்கும் அடியாரிடஞ்சல் கலைவோனே அடியார்களின் துயரை கலைப்பவனே. அழகான செம்பொன் மயில் மேல் அமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயும் கந்த பெருமாளே திருச்செந்தூரில் மகிழ்ந்த வரும் பெருமாளே. மரநைந்து மலர் வழி சிந்த மிக வானிலிருந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற கூறவான குன்றி நுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இங்க நனி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமான கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. கொடிதான துன்ப மயல் தீர தந்து குறை தீர வந்து குறுகாயோ மறிமாவு சிந்த வேலை எஞ்ச வடிவேலறிந்த அதிதீரா அறிவாளறிந்து நிறுதாலிரைஞ்சு மடியாரி தைஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல மந்து அலைவாயு கந்த பெருமாளே சொல் விளக்கம். மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர் வாய் சிந்த ஐந்து மலர் பானங்களையும் செலுத்த வானிலிருந்து மிகுவையில் வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை கொண்டு நிதானமான எங்க காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாதர் தந்தம் வசை கூற வீண்வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவர் குன்றில் உரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட பேதை பெண்ணாக்கிய நான் அடைந்த கொடிதன துன்பம் மாய வீர கொடிய துன்ப வீரக மயக்கம் வீர குளிர்மாலை என்ற குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணிமாலை தந்து நீ அணிந்த கரப்ப மாலை தந்து குறை தீர வந்து குகாயோ என் குறை தீர்க்க வந்து அனுகிரமாட்டாயா. மாறி மானு கந்த இறையோன் இளமானை வந்து ஏந்தும் இறைவன் சிவப்புறான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலை மாவு செம்ப இளஞ்ச மலையும் மாமரமூரனும் வீழ்ந்து படவும் அலை வேலை என்ற அலை கடல் கொந்தளித்து அஞ்சவும் பைவேலை அதிதீரான் கூடிய வேலை வீசிய அதிதீரனே. அறிவால் அறிந்து அறிவு கொண்டு உன்னை அறிந்து உன்னில்தான் இறைஞ்சும் உனது தாய்களையும் வணங்கும் அடியார் இறைஞ்சல் கலைவோனே அடியார்கள் துயரை கலைப்பவனே. அழகான செம்பொன் மயில் மேலமர்ந்து அழகிய செம்பொன் மயில் மீது அமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே திருச்செந்தூரில் மகிழ்ந்தமரும் பெருமாளே. கொடிதான துந்த மாய வீர தந்து குறை தீர வந்து கொடிதான துந்த கொடிதான துந்த கொடிதான துந்த வசை கூற வீர கொடிதான துந்த கொடிதான துந்த கொடிதான துந்த வசை கூற வீர.
விரல் மாற நைந்து மலர்வாழி சிந்து மிகவானில் இந்து வெயில் காய மிதவாடை வந்து தழல் போல ஒன்ற வினை மாதர் தந்தம் வசை கூற குறவான குன்றினுரை பேதை கொண்ட கொடிதான துன்ப மயல் தீர குளிர் மாலை இங்கணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயோ. மரிமனு கந்த இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா. மலைமாவு சிந்த அலைவேலை என்ற வடிவேலர் எந்த அதிதீரா. அறிவாளர் இந்து நிறதாளிரெஞ்சு மணியரி பெஞ்சல் கலைவோனே. அழகான செம்பொன் மயில் மேல மந்து அலைவாயு கந்த பெருமாளே சொல் விளக்கம். விரல் மாறன் வீரனாம் மன்மதன் ஐந்து மலர்வாழி சிந்த ஐந்து மலர் பானங்களையும் செலுத்த வானிலிருந்து மிக வெயில் காய ஆகாயத்தில் நிலவு அதிகமாக வெயில் போல காய மிதவாடை வந்து நித்தானமான தென்றல் காற்று வந்து தழல் போல ஒன்ற தீ போல வீசி பொருந்த வினை மாத தந்தம் வசை கூற வீண் வம்பு பேசும் பெண்கள் தத்தம் வசை மொழிகளை கூற குறவான குன்றிலுரை குறவர்கள் வாழும் குன்றில் இருக்கும் பேதை கொண்ட வெள்ளி போன்ற பேதை பெண்ணாகிய நான் அடைந்த கொடிதான துன்ப மயல் தீர கொடிய துன்ப விரக மயக்கம் தீர குளிர் மாலையின் கண்ண குளிர்ந்த மாலை பொழுதினிலே அணிமாலை தந்து நீ அணிந்த கடப்ப மாலையை தந்து குறை தீர வந்து குறுகாயோ என் குறையை தீர்க்க வந்து அணுக மாட்டாயா. மறிமானுகந்த இறையோன் இளமானை உகந்து ஏந்தும் இறைவன் சிவபெருமான் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா உபதேசம் பெற்று மகிழ்ந்து உனக்கு வழிபாடு செய்ய பெற்ற அறிஞனே. மலைமாவு சிந்த கிரளஞ்ச மலையும் மாமரமும் சூரனும் வீழ்ந்து அலைவேலை எஞ்ச அலைகடல் கொந்தளித்து அஞ்சவும் வடிவேல்.
அன்புள்ளம் கொண்ட பக்தகோடியிலே திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் சார்பாக அன்புடன் வரவேற்று மகிழ்கின்றோம். இந்த வைகாசி திருநாள் பக்தி பரவசத்துடன் மகிழ்ந்து அனுபவித்து ஆனந்தமாய் வாழ வேண்டும் என்று முருகனுடைய ஆசை பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். வருடாந்தோறும் இங்கே தோட்டப்பாளையத்தின் தர்மராஜா கோவில் எதிரில் அமர்ந்திருக்கும் திடலில் அன்னதானமும் இலவச வேஷ்டி சேலையும் வழங்கி வழிதந்தோறு வருவோம். ஊர் மக்கள் யாருமே அனைவரும் உள்ளத்தோடு ஆதரித்து இந்த விழாவை சிறப்பித்து வருகிறார்கள். அனைவரும் நல்லோர் வாழ வேண்டும் என்று மிக அன்பு பணிவுடன் கேட்டுக்கொண்டு திருச்செந்தூர் அன்னதான கமிட்டியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அன்னதானம் முக்கணியோட அன்னதானம் எப்பொழுது முக்கணியோடு தான் வழங்கப்படுகின்றது. முக்கணி என்றது தேவர்களால் போற்றப்பட வேண்டிய விருந்து, முக்கணி விருந்து. அதை தொண்டு தொட்டு காலமாக இங்கே தோட்டப்பாளையத்தில் செய்து கொண்டு அனைவரும் செய்து கொண்டு வருகின்றோம். மக்களுடைய அன்பும் ஆசையும் எப்பொழுதும் வாழ்ந்து வளமோடு வாழ வேண்டும் என்று, இன்புற்று வாழ வேண்டும் என்று, நோய் நொடி இல்லாத வெற்றியே வேல்முருகன், சக்தியே வேல்முருகன், கடற்கரை முருகன், கண்கண்ட முருகன், பல்லாயிரம் பேர் போற்றப்படக்கூடிய முருகன், பல்லாயிரம் வேண்டுதலை நிறைவேற்றக்கூடிய முருகன், பல்லாயிரக்கணக்கில் விரதம் இருப்பவர்களை வாழ வைத்து கொண்ட முருகன் என்பதை தெரிவித்து கொண்டு நீங்களும் இன்புற்று வாழ வழிவகை செய்து கொண்டு வாழ வேண்டும் என்று இறைவன் பணியோடு அன்புடன் கேட்டுக்கிறேன். என்றும் இறைவன் பணி வேண்டுகிறேன் என்று வாழ்த்து வணங்குகிறேன்.
கரோகரா சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, கந்தன கரோகரா, கதிர்வேலன கரோகரா, செந்தில் நாதன் கரோகரா, சுப்பிரமணிய சுவாமி கரோகரா, வாழும் வள்ளலுக்கு கரோகரா, படியிழந்த பெருமாளுக்கு கரோகரா. முருகன் வந்து நாங்கள் சுமாராக 40 ஆண்டு காலமாக முருகனை எங்கள் குடும்பமே எங்களுக்கு ஒரு குலதெய்வம். குலதெய்வம் அடுத்தது தான் முருகர். முருகனே வந்து எங்கள் குலதெய்வம் மாதிரி தான். முதல் முதல்ல எங்கள் அக்காவுக்கு குழந்தை இல்லை, குழந்தை பிறந்து பிறந்து இருந்தது. அது மூளை விட்டு ஐயர் இருப்பார் நம்ம தோட்டப்பாளையத்தில். அவர் வந்து சஷ்டி விரதம் இருக்க சொன்னார். சஷ்டி விரதம் நாங்கள் அப்போ தான் ஆரம்பித்தோம். சஷ்டி விரதம் இருந்தால் உங்களுக்கு எல்லாம் சௌபாக்கியம் கிடைக்குன்னாரு. அதை நம்பி நாங்கள் 40 வருஷத்துக்கு முன்னாடி சஷ்டி விரதம் ஆரம்பித்தோம். சஷ்டி விரதம் எங்கள் அக்காவுக்கு குழந்தை பிறந்தது, பையன் பிறந்தான். நல்ல சௌகரியமாக இருக்காங்க, நல்ல நல்லா சிறப்பாக இருக்காங்க. அதே போல் நாங்கள் எங்கள் குடும்பம் நாங்கள்லாம் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து வந்தவங்க தான். நாங்களாம் பெரிய கோட்டீஸ்வரர் கிடையாது. அன்னதானம் பண்ணுற அளவுக்குலாம் எங்களுக்கு வசதி கிடையாது. நாங்களே போய் ஒரு காலத்துல போய் அன்னதானம் தான் சாப்பிடுவோம். அந்த அன்னதானத்தை போட வச்ச அந்த முருகன் தான் எங்களுக்கு வழிகாட்டி. அன்னதானம் போய் நாங்கள் போய் சாப்பிட்ற ஆள். எங்களை வந்து அன்னதானம் போட வச்சாருன்னா அந்த முருகன் தான் அந்த பெருமை. ஏன் சொல்லணும்னா நாங்களாம் வறுமையிலேருந்து ஏழ்மையிலேருந்து வளர்ந்த குடும்பம் தான் நாங்கள். இருந்தாலும் எங்களை என்றைக்கு முருகனை போய் திருச்செந்தூர் போய் கடற்கரைகளில் போய் நாங்கள் அவருடைய கால் பாதத்தை தொட்டமோ, கண்ணீர் மல்க நின்று அழுதமோ, எங்களுக்கு இன்றைக்கி வேலூரில் ஒரு சீரும் சிறப்புமாக ஒரு மனிதராக ஒரு முருக பக்தராக இன்றைக்கி எல்லாருக்கும் இன்றைக்கி அன்னதானம் பண்ணுறோம். இன்றைக்கி நாங்கள் மட்டும் இல்லை, இந்த பகுதி இந்த மாவட்டம் அனைவரும் ஜாதி முருகன் கிட்டது ஜாதி பேதம் கிடையாது. ஒன்று. ரெண்டாவது, முருகன் அனைவருக்கும் சமமானவர். முருகன் வந்து கேட்டது உடனே கொடுக்கக்கூடியவர். உடனே கேட்ட உடனே கொடுக்குறது. அவருக்கு வந்து நீ காணிக்குன்னு பார்த்தா உன்னுடைய ரெண்டு கண்கள் சொட்டுதான். நீ லட்ச ரூபா கொடுத்தா 2 லட்ச ரூபா கொடுத்தாலும் அவனுக்கு உடனே உனக்கு வழிகாட்ட மாட்டார். மனம் உருகி, முருகா எனக்கு இந்த உதவி செய்யுங்க, முருகா எனக்கு இது அருள் புரியுங்க, எனக்கு குழந்தை இல்லை, பாக்கியம் இல்லை, வீடு இல்லை, வசதி இல்லை, எதுவுமே எனக்கு வாய்ப்பு இல்லை, இறைவா எனக்கு கொடுனாவே கொடுப்பார். அதுதான் முருகனுடைய சக்தி. உயர்ந்தவன் தாழ்ந்தவன் வந்து முருகன்கிட்ட கிடையாது. தாழ்ந்தவன் உயர்ந்தவனா உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஆகிடுவான். அது முருகனுடைய அருள். ஆணவன் கொண்டது சூரசம்பரத்தை காட்டுவாங்க. சூரபத்மன் ஆணவத்தால் அழிஞ்சவன் சூரபத்மா. அதுக்காக சூரசம்பரம் 7 நாள் நடத்துவாங்க. நாங்கள் 40 ஆண்டு காலமாக திருச்செந்தூரில் போயிட்டு வாரம் வாரம் ஒரு வாரம் அங்கேயே இருப்போம். சூரசம்ஹாரம் முடிச்சு சஷ்டி விரதம் சூரசம்ஹாரம் முடிச்சுட்டு 7 நாள் எங்கள் ஃபேமிலி அக்கா தம்பி அண்ணா தம்பி மாமா மச்சான் மொத்த பேர் அங்கே தான் திருச்செந்தூர் கோயிலில் நாங்கள் ஒரு டோனராக இருக்கிறோம். அங்கேயே தங்கி இருப்போம். எங்கள் அண்ணனுக்கு தோணுச்சு வைகாசி விசாகம் போய் திருச்செந்தூரில் ஒரு வாட்டி போயிட்டு பார்த்தாரு. அதுக்கடுத்து திருச்செந்தூர் கொண்டாடுறதோட நம்ம வேலூர்லேயே கொண்டாடலாம் இந்த வைகாசி விசாகத்தை. இதோட 18ஆம் ஆண்டு ஊர் பெரியோர்கள், ஊருடைய பொதுமக்கள் எல்லாமே எல்லாரும் கலந்து இதில் எந்த ஒரு கட்சியோ எந்த ஒரு இதுவோ கிடையாது. அனைவரும் அண்ணன் தம்பி, நாங்கள்லாம் ஒரே சமம். இங்கே பார்த்தா எல்லாம் சமமாக பழகும். அதே போல் சமமாக முருகனுக்கு எல்லாமே விருந்து படைப்பாங்க. அதே போல் எல்லாம் வந்து அன்னதானம் வழங்குவாங்க, அவங்களும் சாப்பிடுவாங்க. ரொம்ப எங்களுக்கு வந்து ரொம்ப பெருமைனா முருகன் வந்து எல்லாரும் ஒன்று சேர்த்த ஒரே இடம் அந்த முருகான்ற 3 எழுத்துல தான் எல்லோரும் ஒன்று சேர்த்த இடம். அனைவருக்கும் பக்தர்களுக்கும் எங்களுடைய பக்தர் முருகனுடைய அடிமை என்று ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் முருகா, குருமுருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, சடாட்சனே, நாவிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் I'm cream வேல் காக்க சுவாகா.
அரோகரா அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அவரை நினச்சி வரவங்களுக்கு அத்தனை பேருக்கும் நல்ல வழி தான் காட்டுவார். அவரை நம்பி மனசார திருச்செந்தூர் போனாக்கா குருஸ்தலம், அது குருஸ்தலத்தில் போய் கும்பிட்டாக்கா எந்த பிரச்சனை இருந்தாலும் தீர்ந்துடும். அந்த பிரச்சனை தீர்றதுக்கு ஒரே இடம் அந்த இடம் தான், திருச்செந்தூரார் தான். நான் என் மனசில் நினச்சது நான் சொல்கிறேன். எனக்கு அதுதான் ஒரு திருப்தியான இடம். நாங்களும் போய் அங்கே ஒரு மண்டபம் எடுத்து அன்னதானம் பண்ணுறோம். வருஷா வருஷம் பண்ணின்னு இருக்கோம். இங்கேருந்து ஒரு பஸ் எடுத்து போயிட்டு அங்கே அன்னதானம் பண்ணுறோம். அது எங்களுக்கு ஒரு திருப்தியாக இருக்குது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
தோட்டப்பாளையம் வைகாச விசாக கமிட்டி கடந்த 18 வருடங்களாக அன்னதான புனித பணியை செய்து கொண்டிருக்கிறோம். இதன் விளைவாக திருச்செந்தூர் முருகன் அருள் பெற்று யாவரும் நலவாழ வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம Mind Blowing Vellore YouTube சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லைங்க, லைக் பட்டன் அழுத்தி உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் Mind Blowing Vellore YouTube சேனலின் நன்றி, வணக்கம்.